Hi friends, welcome to Sanjuma tweencraft. சரி, இன்னைக்கு நம்ம கமெண்ட்ல என்னென்ன பேர் வந்திருக்குன்னு பார்ப்போமா? மணிகண்டன், கார்த்திகேயன், மதன்குமார், சூர்யா, மனோ, பாலபிரகாஷ், பிரகாஷ். சுட்டீஸ், உங்களுக்கும் இதே மாதிரி பேர் வந்து சொல்லணுமா? நீங்களும் கமெண்ட்ல உங்க பேரை டைப் பண்ணி அனுப்புங்க. சரிங்க, ஸ்டோரி ஆரம்பிப்போமா?
ஏய் பாத்துடி, தோசை கலுக்கு வலிக்காத, கைக்கு வலிக்காத, நல்லா தான் தோசை சொல்ற நீனு.
ஐயோ கடவுளே, காலையிலே வந்து உக்காந்துட்டீங்களா? ஒரு தோசை சுட கூட நிம்மதியா விட மாட்டீங்க. எல்லாம் அவரை சொல்லணும், வந்து வாச்சிருக்காரு பாரு எனக்கு.
ஆமாடி, என் பிள்ளைய வந்து வாச்சிருக்கா, நீ தான் இந்த வீட்டுக்கு வந்து வாக்கப்பட்டு வந்திருக்க, புரியுதா? நீ தான் வந்து வாச்சிருக்க.
ஏன் பங்கஜம் சும்மாவே இருக்க மாட்டியா? எப்ப பாரு மருமக கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. என்ன வாக்கை வரப்பு பிரச்சனை தீரவே இல்லையா?
நீங்க சும்மா இருங்க. எப்ப இவ வந்து என்ன ஏத்து பேசுறாலோ இதுக்கப்புறம் இவ்வளவு அடுக்கி வைக்கணும். ஏய் மவனே, எங்கடா இருக்க? சீக்கிரம் வாடா.
ஐயோ, இன்னைக்கு என்ன ஏழரை கூட்டி வச்சிருக்கான்னு தெரியலையே. ஏன்டி என்ன கூட்ட?
யோ, உங்க அம்மாவை வாயை மூடிட்டு சும்மா இருக்க சொல்லு. எப்ப பாரு என்கிட்ட சண்டை வளர்த்திக்கிட்டே இருக்காங்க.
ஏமா சும்மா இராமா.
உன் பொண்டாட்டி கேட்க துப்புல என்ன கேக்குறீ நீ?
இங்க பாருங்க மாமனாரே, நானும் ஒரு பொண்ணு தானே. எப்ப பாரு இங்க உக்காந்தா தப்பு, அங்க உக்காந்தா தப்பு, இது செஞ்சா தப்பு, அதை செஞ்சா தப்பு. கார குழம்புலாம் ஏன் காரத்தை போடுறேன்டா அப்படின்னா சர்க்கரையை கொட்ட முடியும்? இது என்னம்மா அது செஞ்சா தப்பு, இது செஞ்சா தப்பு, எப்ப பாரு நாடகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க என்கிட்ட. அவங்களும் இந்த வீட்டுக்கு மருமக தானே வந்தாங்க. அவங்க மாமியார் இப்படியே பேசுறாங்க, அன்பா வச்சு இல்ல. அது மாதிரி என்னையும் ஒரு பொண்ணா நினைக்க வேண்டானே.
ஏமா மருமக சொல்றது என்னம்மா தப்பு?
டேய், உன் பொண்டாட்டி பேசுறது சுத்தமா சரியில்லை. எங்க மாமியார் என்ன எவ்வளவு குடும்பம் பத்தினாங்க தெரியுமா?
ஓ, அதுக்காக தான் என் பொண்டாட்டி நீ கொடுமைப்படுத்துறியா? ஏமா உனக்கும் ஒரு பொண்ணு இருக்குமா, அது மாதிரியே எப்படி நினைச்சுக்காமா? எப்ப பாரு இதுகிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. இதுக்கும் ரெண்டு பொண்ணு இருக்குது, பெரிய பொண்ணு கட்டி கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இன்னமும் மாமியார் பிரச்சனை மருமக பிரச்சனை தீரவே இல்லை. அக்கா நல்லா இருக்கியா அக்கா?
ஏல தம்பி, நீ எப்படா இருக்க? நல்லா இருக்கியாடா? உன்னை பார்த்தே பல வருஷம் ஆகுதுடா.
அக்கா நான் நல்லா இருக்கேங்க்கா. என்னக்கா நீங்க துரும்பா எரிச்சு போயிருக்கீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் சுடுற தோசையில காலைல பத்து தோசை, மதியம் ஒரு குண்டா சாதம், நைட்டு பத்து தோசை சாப்பிட்டு நல்லா தெம்பா இருக்காங்க. இவங்க துரும்ப அழிச்சிருக்காங்களாம். அப்பா அபாண்ட போய்.
நல்லா திம்சு கட்ட மாதிரி இருக்கா, இப்ப இழைச்சிட்டானா? அவனுக்கு கண்ணே தெரியல போல. ஐயோ, இதுக்கப்புறம் பாசமலர் போராட்டம் தாங்க முடியாதே. அக்கா
ஏல தம்பி.
நல்லா இருக்கியாக்கா?
ஐயோ தம்பி, நான் நல்லா இருக்கேன் தம்பி. ஐயோ, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு.
மச்சான் மச்சான் நல்லா இருக்கீங்களா மச்சான்? இதுவரையும் நல்லா இருந்தேன், இதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல. இல்ல மாப்பிள நல்லா இருக்கேன் மாப்பிள. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், இதுக்கப்புறம் தான் எப்படின்னு தெரியல.
ஏல தம்பி, நான் அப்பவே உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள இவன் வந்து ஒரு காதல் கல்யாணத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ ரெண்டு பொட்டை பிள்ளைய வேற பெத்து வச்சிருக்கான். இவன் வீட்டுக்கு வந்து என்ன ராஜாங்கம் பண்ணிட்டு இருக்காளே, என்ன திட்டுறாளே.
ஐயோ, சனினை தூக்கி பனியில போட்டாங்களே.
யோ, உங்க அம்மா பேசுறது தப்பா ரைட்டாயா?
தப்புன்னு சொல்ல முடியல, ரைட்டுன்னு சொல்ல முடியல. ஆனா ஏதோ குத்து மதிப்பா ஏதோ ஒண்ணு சொல்றான்.
சித்தப்பா, நான் பெருக்கித்தெல்லாம் அவங்க மறுபடியும் பெருக்குறாங்க. எல்லா வேலையும் நான் ஒண்ணு செஞ்சா ரெண்டா அவங்க செய்யறாங்க. நான் என்னதான் பண்றது? சமைச்சாலும் பிடிக்கிறது இல்ல. என்னதான் பண்றதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நீங்களே சொல்லுங்க. அது மட்டுமா, எல்லார் வீட்லயும் என்னை பத்தி போய் சொல்றது கொள்றது இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீங்களே சொல்லுங்க சித்தப்பா.
ஏன்க்கா எல்லார் வீட்லயும் போய் மருமகளை பத்தி சொல்ற?
ஓ, நீ அவ சொல்றதையும் கேட்க ஆரம்பிச்சிட்டியா? என்ன மயக்க பொடி போட்டாலே தெரியல, எல்லாரையும் மயக்க வச்சிருக்கா. இப்பதான் என் தம்பி ஊர்ல இருந்து வந்தான், அவனையும் மயக்க வச்சிருக்கா. என்ன ஜென்மனே தெரியல இவ.
அம்மா இங்க என்னம்மா நடக்குது? இங்க பாரும்மா, உன் மாப்பிள்ளை என்னை அடிச்சு தெருத்திட்டாம்மா.
போச்சு, இன்னைக்கு இவ்வளவு வந்துட்டாளா, இதுக்கப்புறம் எனக்கு தலைவலிதான்.
ஏ சகுந்தலா, உனக்கு என்னாச்சு சகுந்தலா?
ஏம்மா அந்த ஆளு என்னை அடிச்சு தேர்த்திட்டாம்மா.
ஏமா என்னம்மா தப்பு பண்ண? அவன் எதுக்கு உன்னை அடிச்சு திருத்துறான்?
ஏம்மா நான் என்னைக்கா சூரிய உதயத்தை பார்த்துருக்கணாம்மா? காலையில் என்னை அஞ்சு மணிக்கு எழுந்திருக்க சொல்கிறாம்மா. அதில் சாணி எடுத்து கரைச்சி வாசல் தெளிக்கணுமா, கோலம் போடணுமா, காப்பி போடணுமா, எல்லாருக்கும் கொடுக்கணுமா, டிஃபன் செய்யணுமா, மதியம் லஞ்சு செய்யணுமா, எல்லாரும் போட்டுக்க ட்ரெஸ்ஸு துவச்சி போடணுமா. ஐயோ இதே என்னால் முடியலம்மா. எல்லா வேலையும் என்னையே செய்ய சொல்கிறாம்மா.
என் பிள்ளைங்க அவன் பாடா படுத்துறானே. அம்மா, என்னைக்காவது நீ சூரிய உதயத்தை பாத்திருக்கியா? காலை பத்து மணிக்கு தாம்மா நீ ஏந்திருப்ப. சாணி கரைச்சி போட்டு கோலம் போடுறது நீ என்னைக்கா ஒரு கோடு கூட சாப்பிட்டால போட்டதே நான் பார்த்தது கூட இல்லம்மா. உன்னையா இவ்வளோ வேலை ஏறான்? ஏன் அவங்க அம்மா என்ன பண்றாங்க? செய்ய வேண்டானே?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் இந்த வேலையெல்லாம் காலையில இருந்து அஞ்சு மணில நான் செஞ்சுட்டு இருக்கேன். அவ்வளவு செஞ்சு நான் வேலை செய்யலன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க பொண்ணு ஒரு வேலை கூட செய்யல. ஆனா வேலை செய்யலையே செய்யலையே அப்படின்ட்டு கஷ்டப்படுறாங்க. எங்கேயாவது அடுக்குமா இது?
நீ வந்துட்டியா? இதுக்கப்புறம் குடும்பம் குடும்பமாக தான் இருக்க போகுது. ஏம்மா இங்க பாருமா, அவன் என்ன பேசுறாம்மா, ஏன் வந்தேன்னு சொ நினைக்கிறாம்மா அவன்.
ஏண்டா ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரு பொட்டை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். அந்த புள்ள வீட்டுக்கு வரது கூட உனக்கு பொறுக்கலையா? உனக்கு பொறுக்கலையா இல்லை உன் பொண்டாட்டிக்கு பொறுக்கலையாடா?
ஏங்க, இது எனக்கு தேவையா? செவனேன்னு தான் நான் இருக்கேன். உங்க வீட்டுக்கு யார் வந்தா என்ன வரலன்னா எனக்கு என்ன வந்துச்சு? நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு போல. எதுக்கு என்ன சும்மா வம்பு எடுத்துட்டு இருக்காங்க? ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
ஏம்மா நீ வம்பு இழுக்கிறியா அண்ணி சொல்றாங்கம்மா.
ஓ, உனக்கு அந்த அளவு வாய் பெருத்து போச்சா? நான் வம்பு இழுக்கிறேனா? அடியே, என்ன நடக்கணும்னு தெரியாது. என் பொண்ணையும் என் தம்பியையும் நீ தான் பாத்துக்கணும். வேலை வேலைக்கு சமைச்சு கொடுக்கணும், எல்லா வேலையும் நீ தான் பாத்துக்கணும். அதில் ஏதாவது குறை வந்ததுன்னு வச்சுக்கோ, என் வீட்டை விட்டு உனக்கு தெரிஞ்சிருவேன்.
பாத்தீங்களா உங்க அம்மா என்ன பேச்சு பேசுறாங்கன்னு? என்னை வீட்டை விட்டு தெரிச்சிருவாங்களாம். இதெல்லாம் எனக்கு தலையெழுத்தா? இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். நான் நான் எங்கேயோ போறேன்.
ஏ சுமதி நில்லு, சுமதி இரு இரு. ஏம்மா சும்மாவே இருக்க மாட்டியா? எப்ப பாரு என் பொண்டாட்டியை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க. நீ வேணா உன் தம்பியும் உன் பொண்ணையும் நீயே பாத்துக்கோ, தனியா ஒலை வச்சுக்கோ, நீயே எதா இருந்தாலும் செஞ்சு கொடுத்துக்கோ. இதுக்கப்புறம் நாங்கள் தனி ஒலை வச்சு நாங்களே செஞ்சு கொடுத்துக்கிறோம், புரியுதா?
ஓ, நீ அந்த அளவு பெரிய ஆளாயிட்டியா? தனி உலை வைக்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்ட. சரி சரி, எத்தனை நாள் தான் நீ தனி உலை வச்சு ஆக்கி சாப்பிட்ற, நானும் பார்க்காத விட மாட்டேன். ஏய், வீட்டுக்கு நடுவில் ஒரு கோட்டை போடுங்க. கோட்டை போட்டு இதுக்கப்புறம் அவங்க போர்ஷன் அது, நம்ம போர்ஷன் இது, புரியுதா?
ஏ பங்கஜம் சும்மா இரு, நான் வேலை வெட்டிக்கே போல, என்கிட்ட வருமானமே இல்லை. பையன் கொடுக்குற காசை வச்சு தான் நம்ம எல்லாம் குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். இப்போ அவன் வருமானத்தையும் நீ கட் பண்ணிட்டா நம்ம பிச்சை தான் எடுக்கணும், புரியுதா?
ஏங்க நாம எங்க பிச்சை எடுக்க போறோம்? அவங்க தானே பிச்சை எடுக்க போறாங்க. நம்ம தயவு இல்லாத அவங்க வாழ்ந்துருவாங்களான்னு பாத்துட்டு தானே போறோம்.
ஏக்கா ஏக்கா எனக்கு ஒரு ஆசைக்கா.
என்னடா தம்பி சொல்லு தம்பி, கண்டிப்பா நிறைவேத்துறேன்.
ஏக்கா உன் பையனுக்கு தான் என் பொண்ணை கட்டி கொடுக்கல, என் பேரனுக்காக உன் பொண்ணு உன் பேத்தியை கட்டி கொடுங்க.
இங்க பாருங்க, என் பொண்ணுக்கு வேற இடத்துல நல்ல இடத்துல மா மாப்பிள்ளைய பாத்துக்கிறேன். நீங்க உங்க பேரனுக்கு வேற எங்கேயா பொண்ணை பாத்துங்க.
ஏய் அவ ஏன் பேத்திடி, நான் எங்க வேணாலும் கட்டி கொடுப்பேன். டேய் தம்பி உன் பேரனுக்கு தான் என் பேத்தியே, புரியுதா? நம்ம மறுபடியும் சம்மந்தி ஆகுறோம்.
யோ, உங்க அம்மா பேசுற பேச்சு சரியில்லை, என்ன நினைச்சிட்டு இருக்க?
அம்மா என் பொண்ணோட கல்யாணத்தை நான் தான் முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணாதீங்க, புரியுதா? பாருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா ஆகலான்னு பார்த்தா இதுங்க ரெண்டும் விடாது போல.
பேசாம இரு தம்பி, நம்ம காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை நடத்தலாம், புரியுதா? அதுக்கிட்ட எதுவும் சொல்லாத. நம்ம பொண்ணு மாப்பிள்ளைய தனியா பார்க்க வச்சு அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிக்கிற வழி பார்ப்போம்.
ஏம்மா அப்புறமாட்டு கல்யாணத்தை பத்தி பேசுமா, இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது செஞ்சு தாயம்மா.
சரி வா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, செஞ்சு கொடுத்துட்றேன்.
அம்மா எனக்கு பத்தே பத்து முட்டை தோசை தாம்மா வேணும், வேற எதுவும் வேணாம்மா. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் ஜூஸ் கொடுமா, அது போதுமா.
டேய் தம்பி உனக்கு என்ன வேணும் செஞ்சு தரேன்.
அக்கா நான் அவ்வளோ மாதிரி முட்டை தோசைலாம் கேட்க மாட்டேங்க்கா, ஒரு பதினஞ்சு சாதா தோசை மட்டும் போட்டு கொடுத்துருக்கா, வேற எதுவுமே எனக்கு வேணாக்கா.
யோ நீ எங்க போறியா?
இவங்க ரெண்டு பேரும் மெனு சொன்னாங்கல்ல, இப்போவே ஏதாவது ஒரு கோயிலில் போய் பிச்சை எடுக்க உட்கார போறேன். ஏன்னா மாமா சம்பளத்தை நீ கட் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் என்ன நான் போய் சம்பாதிக்கணும்னா பிச்சை தான் எடுக்கலாம். இந்த வயசுக்கு மேலே என்னால் சம்பாதிக்க முடியாது.
மாமா இந்த பக்கம் வாங்க மாமா, நான் உங்களுக்கு சமையல் பண்ணி தரேன். நீங்க யார் கூட நீங்க இருக்க தேவையில்ல, புரியுதுங்களா? இந்த வயசுக்கு மேல நீங்க சம்பாதிக்கலாம் தேவையில்ல. நீங்க இங்க வாங்க மாமா, நீங்க உக்காந்து சாப்பிடுங்க மாமா.
அதாண்டி என் மருமவ பாத்தியா, இந்த வயசுக்கு மேலே சம்பாதிக்க வேணாம்னு சொல்றா பாரு, இவதான் என் மருமவ. என்னை போய் பிச்சை எடுக்கிற அளவு நீ ஆக்கிட்ட பாரு, உன் தம்பி உன் பொண்ணையும் வச்சுட்டு நீயே வாழு. ஆளை விடுங்கடா சாமி, நான் என் மாமன் பக்கமே போறேன். ஏம்மா உங்க சண்டையெல்லாம் நிறுத்துங்கம்மா, நான் காலங்கத்தாலேருந்து சாப்பிடவே இல்லைம்மா. எனக்கு ஒரு பத்து முட்டை தோசையை மட்டும் போட்டு கொடுங்கம்மா ப்ளீஸ்மா.
ஐயோ இவ திடீர் திடீர்னு என் குடும்பத்தை அழிச்சுவா போல. இப்போ இவ காட்டி போறதுக்கு என்கிட்ட எதுவும் ஒரு பத்து ரூபா கூட காசு இல்லையே. நான் போய் பிச்சை எடுக்கணுமா? அந்த ஆள் இருந்தா அழகா ஏதாவது எங்கேயோ பொட்டி கிட்டி வாங்கி கொடுப்பான், பிச்சை எடுத்தாவது கொடுத்துருவான். இப்போ அவனும் அந்த சைடு செஞ்சுட்டான், நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
ஏக்கா எனக்கும் பசிக்குதுக்கா.
ஏடா சும்மா இருடா, நானே ஒன்றும் கையில காசு இல்லைன்னு சும்மா இருக்கிறேன், நீ வேற பச்சிக்குது பச்சிக்குதுன்னு. இரு பாக்குறேன். சரி தம்பி கிட்ட கேட்டு பார்ப்போம். தம்பி நீ ஏதாவது காசு வச்சிருக்காடா?
ஏன்டா எது காசு? ஏன் பஸ்ஸுக்கே காசு இல்லைன்னா ஊர்ல இருந்து முந்தானத்து காலையில நடக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில வந்து சேர்றேன், என்ன போய் காசு கேட்கற பாரு நீனு.
அத்தை வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க நீங்க?
மலரே நல்லா இருக்கியா? என்ன காலேஜுக்கு புறப்பட்டியா?
அத்தை நான் பிகாம் ஃபைனல் இயர், அடுத்த வருஷம்னா காலேஜ் முடிச்சிரும், அதுக்கப்புறம் இன்னொரு டிகிரி பண்ணலான்னு இருக்கேன்.
ஏக்கா உன் பேத்தி என் பேரனுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. என் பேரன் கண்ணங்கரேன்னு அழகா லட்சணமா இருப்பான். ஆனா உன் பேத்தி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு லக்ஷ்மி கலையா இருக்குதுக்கா. ஏமா என் பேரனுக்கு சிக்கன் பிடிக்கும், அதுக்கப்புறம் நண்டு பிடிக்கும், பிரியாணிலாம் கொல்ல ஆசை. இதெல்லாம் சீக்கிரம் கத்துக்கோ, இன்னும் ஒரு வருஷத்துல அவனை கல்யாணம் பண்ணணும் நீனு.
இங்க பாருங்க, என் மவளுக்கு நான் பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்க்க போறேன். சும்மா சொந்தக்காரங்களே கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி இவளை போட்டு தொந்தரவு பண்ணிக்கூடாது, புரியுதா?
ஏண்டி, நான் என் பேனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். என்ன நடக்குது நானும் பார்க்க தான் போறேன், புரியுதா? மம்மி, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். இந்த இரிட்டேட்டிங்லாம் வரும்போது இருக்கக்கூடாது இங்க.
ஓ, நாங்கள் இரிட்டேட்டிங்கா? நீ உங்கள் அம்மா பிச்சை கேளு, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். தங்கம் விற்கிற விலையில யாரும் தங்க செயினே போட மாட்றாங்க, எல்லாம் ஆன்டிக் ஜுவல்லரியே போட்டுக்கிறாங்க. அதுவும் கவரிங்கில் தங்கம் எது கவரிங் எதுன்னே தெரிய மாட்டேங்குது. எப்படி தான் தங்கத்தை நம்ம சொல்ல போகிறோன்னே தெரியல. வர வர திருடெல்லாம் வந்து தங்கம் எது கவரிங் எதுன்னு பாடங்கிறதுக்கு தான் வந்து திருடணும் போல. பாஸ், நான் கோயிலுக்கு போனேன், அங்கே யாரும் தங்க செயினே போட்டு வரல, எல்லாம் உத்திராட்ச கொட்டை மாலை தான் பாஸ் போட்டு வராங்க.
ஜிபேவும் ஃபோன்பேவும் வந்தது வந்தது ஃபோன் மூலமாகவே எல்லாம் பணத்தெல்லாம் அனுப்பிக்கிறாங்க. ஆமாம் பாஸ், யார் பர்ஸ்லையும் காசு இல்லை பாஸ், எல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க பாஸ்.
இது மாதிரி போனால் நம்ம நிலமை ரொம்ப மோசமாக போயிடுமே.
அதுக்கு தான் நான் ஒரு புது ஐடியாவே கொண்டு வந்திருக்கேன்.
தாத்தா, நீங்களா?
ஆமா பேராண்டி, ஆமா நானே தான். எனக்கு ஒரு பழி தீர்க்கணும். எங்க அக்கா பையனுக்கு என் பொண்ணை கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா அது என்னால கொடுக்க முடியல. அவ ரொம்ப ஓவரா என்னை மதிக்காத மாதிரி போனான். இப்ப நான் அவளை பழிக்கு பழி வாங்கணும். அதுக்கு தான் நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். எல்லாம் வாங்க, கிட்ட வாங்க, நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
என்ன பிளான் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. தாத்தா, இதே மாதிரி நீங்க பழி வாங்க மாட்டீங்களே, ஏன் இப்படி உங்களுக்கு இந்த பழி வாங்கணும்னு என்ன வந்தது?
சொல்றேன் பேராண்டி. உங்க அம்மா பூங்குடி எங்க அக்கா பையன் மேல ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனா அவன் இவளை கல்யாணம் பண்ணவே தோணலை அப்படின்னு சொல்லிட்டான். உடனே அவன் வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அக்காவும் ஏத்துக்குச்சு. அந்த பழியை நான் தீர்க்கணும். உங்க அம்மாவுடைய மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அதுக்கு பழிக்கு பழி வாங்கியே ஆகணும்.
ஓ, அப்படியா தாத்தா? சரி, இதுல என்ன எங்களுக்கு லாபம்?
எங்க அக்கா கிட்டத்தட்ட நூறு பவுன் நகை வச்சிருக்கா.
நூறு பவுனா?
அது மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் அவளுக்கு பிளாட் எல்லாம் வாங்கி நிறைய போட்டு வச்சிருக்கா. எப்படியும் அந்த பிளாட் எல்லாம் வித்தனா பத்து கோடி வரும்.
பத்து கோடியா? இந்த நூறு பவுனும் பத்து கோடியும் நாம எப்படி எழுதிக்க முடியும்?
பேராண்டி, என்னோட மாஸ்டர் மைண்டே இப்பதான் யூஸ் பண்ணியிருக்கேனே. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் எங்க அக்கா வீட்டுக்கு போய் ஒரு பாசமலர் பொழிஞ்சிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் அவன் நம்ம கட்சியா மாறிட்டா. அங்க பையனையும் அம்மாவையும் பிரிச்சு எடுத்துட்டேன்.
அந்த பையனையும் அம்மாவையும் பிரிச்சு எடுத்துட்டா நாம என்ன பண்ண போறோம்?
அதுலதான் ஒரு இக்கு வச்சிருக்கேன். அந்த பையனுக்கு ரெண்டு பொண்ணு. அதுல ஃபர்ஸ்ட் பொண்ணு பேரு மலர். அவளை என்னோட பேராண்டிக்கு பொண்ணு கெட்டு போயிருக்கேன் நான்.
தாத்தா, அந்த மலர் கருப்பா சேப்பா கூட தெரியல, அவளை ஏன் எனக்கு பொண்ணுக்கு பாக்குறீங்க?
டேய், கருப்பு செவ்ப்பாடா முக்கியம். பத்து நூறு பவுனு, பத்து கோடி ரூபாய் இடம், இது போதாதாடா உனக்கு?
ஆமால, இதை யோசிக்கல தாத்தா. அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்னால் குடும்பம்லாம் நடத்த முடியாது, புரியுதுதா? பேசாம அந்த நூறு பவுனும் பத்து கோடி ரூபாய் இடத்தையும் என் மேலே எழுதிட்டு அவளை டைவர்ஸ் பண்ணி அனுப்பி விட்டுலாமா?
கண்டிப்பா உன்னை குடும்பம் நடத்த நான் சொல்லவே இல்லை. அந்த இடத்தையும் நூறு பவுனையும் நீ வாங்கிட்டு அவளை ட வீட்டுல கொடுமைப்படுத்தணும். கொடுமைப்படுத்துற பொறுத்துல எங்க அக்கா குடும்பமே என் காலில் வந்து விழணும். அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். புரியுதா?
சரிங்க, இதில் எங்களுக்கு என்னங்க லாபம்? நாங்கள் திருடங்க, நீங்கள் பேரன் தாத்தா அப்புறம் உங்கள் அக்கா பேத்தி, அதை வச்சு நீங்கள் போயிடுவீங்க. எங்களுக்கு என்ன இதில் லாபம் வரும்?
உனக்கு நான் இருபத்தஞ்சு பவுனும் ரெண்டு கோடி ரூபாய்க்கு இடத்தையும் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன், எங்க கூட ஒத்துழைச்சா.
ஓ அப்படியா, சரி, கண்டிப்பாக உங்கள் கூட நாங்கள் ஒத்துழைக்கிறோம். தாத்தா, அந்த பொண்ணு ஏதோ காலேஜ் கீலேஜுக்கு போகுதுன்னு சொன்னீங்களே, எந்த காலேஜ், என்ன படிக்கிறாங்க?
அது ஏதோ ஒரு காலேஜில் தேர்ட் இயர் படிக்குதான். அடுத்த வருஷம் வேற இன்னும் ரெண்டு வருஷம் இப்போ சேர்த்து படிக்க போறேன்னு சொல்லிச்சு. எங்க அக்கா கிட்ட சொல்லிருக்கேன், அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ற வழியை பார்க்கணும், படிப்பெல்லாம் நிறுத்துன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
தாத்தா, அடுத்த வருஷம் வரையெல்லாம் அந்த நூறு பவுனுக்காகலாம் வெயிட் பண்ண முடியாது, புரியுதா? நீ என்ன பண்ணா சட்டு புட்டுன்னு இன்னும் ஒரு பத்து நாளில் கல்யாணத்தை முடிக்கிற வழிப்பாரு. அடுத்தது நாம் ராஜ வாழ்க்கை வாழலாம், புரியுதா?
ஆமா பேரண்டி, நீ சொல்றது ரைட்டு தான். அடுத்த வருஷம் வேற எவனா இட்டுட்டு வந்துட்டுனா என்ன பண்றது? சரி, நான் எங்க அக்கா கிட்ட இதை சொல்றேன், இன்னும் பத்து நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில எட்டு மணிக்கு நம்ம அம்மன் கோயில்ல தான் சுத்தி வருவா. அவளை அப்ப பாரு, பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
சரி தாத்தா, கண்டிப்பாக நாளை காலைல அம்மன் கோயிலுக்கு வந்துடுறோம்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா தான் இருக்கோம். ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணணும்.
சரிம்மா, யார் பேருக்கு பண்ணணும்?
என் பேத்தி மலர் பேர்ல பண்ணுங்க. அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அது நல்லபடியாக முடியணும். ஐயோ பாட்டி, நான் படிச்சிட்டு இருக்கேன், இப்போ போய் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே. உங்க அப்பா தான் வேற பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான். நீ அதே மாதிரி ஏதாவது மனசுல மனசுல ஏதாவது வச்சிருக்கியா? சொல்லிடு. ஐயோ சொல்லிடலாமா? நான் ஒருத்தவனை லவ் பண்றேனே. சரி அப்புறம் சொல்லிப்போம், இப்போதைக்கு சமாளிப்போம். இல்லை பாட்டி, நான் யாருமே லவ் பண்ணல. லவ் பண்ணா உன்கிட்ட சொல்ல போறேன். சரி, நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய தம்பி பேரனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுப்பான்னு பார்க்கறேன். ஒழுங்கா நீ அவனை கட்டிக்கோ. பாட்டி, எனக்கு இப்போ கல்யாணமே வேணாம். தயவு செய்து என்னை படிக்க விடுங்க. நான் அடுத்த டிகிரி படிக்க போறேன், அதனால எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணமே வேணாம் வேணாம் வேணாம். நீ சொல்றதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது. நான் சொல்ற பையனுக்கு கழுத்தை நீட்டுறேன். ஒழுங்கா அவனை கல்யாணம் பண்ணுற குடும்பம் நடத்துறேன். பாட்டி, நான் அப்பா அம்மா பேச்சு கேட்டு தான் நான் கழுத்தை நீட்டுவேன். உங்க இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது.
என்னம்மா, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை ஐயரே, நீங்கள் படிங்க.
அக்கா நான் வந்துட்டேன். என் பேரனையும் இட்டு வந்திருக்கேன். பேரன் எப்படி இருக்கான், நல்லா இருக்கான்னு பாருங்க.
என் பேத்தி இவர் தான் கட்டிக்க போறானா? ரொம்ப அழகா இருக்கிறான். ஐயய்ய, இவரை போய் அழகா இருக்குன்னு சொல்லுது. போற வர பாட்டிக்கு கண்ணு சரியில்லையோ, புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வந்த மாதிரி இருக்கான்.
பாட்டி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
ஐயோ, எவ்வளோ மரியாதையா இருக்கு அந்த பையன். இவனை என்னால் விட்டே கொடுக்க முடியாது.
அடக்கடவுளே, இவனை அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரத்துக்கு நடிக்கிறானே.
பேராண்டி, நீ என்ன படிச்சிருக்க பேராண்டி?
ஐயோ, நம்ம படிப்பை பற்றி கேட்குறாங்களே. நான் இதுவரை அஞ்சாம் கிளாஸை தாண்டந்தே இல்லையே. நம்ம இப்போ வேலை செய்யறது திருடன் தொழில் தான். இதை வேற சொன்னனா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி, எதாவது வச்சு சமாளிப்போம்.
பாட்டி, நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாள் லாபம் வரும், ஒரு நாள் ஒன்றுமே கிடைக்கவே கிடைக்காது.
ஓ அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பேத்தியை உனக்கு கொடுக்கறது நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஐயோ, இப்பவே தாலியை கையில கொடுத்து கழுத்துல கட்டிடுவான் போல. ஐயோ, அவனுக்கு வேற நான் சொல்லணும். அவனை தானே நான் உண்மையா லவ் பண்றேன். இவன் யாரு நடுவுல வந்து இப்படி குட்டையை குழப்பிட்டு நிக்கிறான்? சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் அம்மா அப்பாட்ட சொல்லி சமாளிச்சுக்கலாம்.
ஏம்மா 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 சுக்கமாக இருக்குமா நீ பேன் பார்க்கறது? ஏம்மா இந்த சைடில் ரெண்டு ஓடுதுமா.
ஆளு தான் வந்திருக்கா தவிர பேன் பார்க்கணும் துப்பு இல்லை.
ஏம்மா நீ என்ன வேணா பண்ணுவோம்மா, ஆனால் நீ பார்க்குற பேன் பார்க்குற சுகம் மாரி வேற எங்கேயும் வராது. அப்படியே கையை வைக்க வைக்க அப்படியே தூக்க தூக்கமாக வருதுமா எனக்கு.
வருண்டி வரும். புருஷங்காரன் அங்கே இருக்கானே, அவங்க கூட போய் வாழணும் கொல்லணும் அந்த அறிவே இல்லை. எப்பா பாரு அம்மா வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து பூந்துக்கிற.
என்னக்கா வேலையெல்லாம் முடிஞ்சுதா? எல்லாம் உக்காந்துருக்கீங்க?
வா தம்பி, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, சும்மா தான் உக்காந்துட்டு இருக்கேன். எருவு மாடு மாரி இருக்கா, இவளுக்கு பேன் பார்க்கணும்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் பேன் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏம்மா கூட ஒரு திருட்டு பையன் மாரி ஒருத்தன் நிற்கிறானே, அவன் யாரும்மா?
அடியே, அவன் தான் நம்ம மலருக்கு பார்த்த மாப்பிள்ளை, என் தம்பியோட பேரன்.
அட இவனா? இவனை பார்த்தா திருட்டு பையன் மாரி இருக்குது. இவனை போய் நம்ம மலருக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற? இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேமா.
ஏமா என் பையன் ஐடிஐ முடிச்சிருக்கான்.
என்னது ஐடிஐயா? ஐடி சொன்ன?
ஐயோ சாரி சாரிக்கா, ஒரே ஒரு ஐயா சேர்த்துட்டேன்க்கா. ஐடி தாங்க முடிச்சிருக்கான். பெரிய கம்பெனில மாசம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான் தெரியுமா?
கேட்டியாடி, என் பேத்தியை போய் கட்டிக்கிற பேரன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறானா, புரியுதா? இப்ப கட்டி கொடுக்கலாமா வேணாமா?
என்னது ஐடி முடிச்சிருக்கானா? இவனை பார்த்தா ஸ்கூல் அஞ்சாம் வகுப்பு தாண்டான மாதிரியே இல்லையே. சரி, இவனுக்கு ஒரு சிஐடி மூலையை நம்ம யூஸ் பண்ண வேண்டியதான். இவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்ட்டு என் சிஐடி பறவையில் கண்டுபிடிக்கிறேன்.
என்ன தம்பி இங்க வந்திருக்க?
ஒன்றும் இல்லைக்கா, ரொம்ப சந்தோஷமான விஷயம். என் பிள்ளைக்கு படிச்ச படிப்புக்கு அமெரிக்காவில் அஞ்சு லட்சத்துக்கு வேலைக்கு கூப்பிடுறாங்க. அதனால அடுத்த வாரம் போகிறான். அதுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு மண்டபத்தை பார்த்து சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடலான்னு எனக்கு தோணுது அக்கா.
என்னது அதுக்குள்ள கல்யாணமா? நான் மாப்பிள்ளைய பற்றி விசாரிக்கல கொல்லல, அதுக்குள்ள கல்யாணத்தில் வந்து நிற்கிறீங்க?
தம்பி, இந்த கல்யாண மேட்டர் எனக்கு மட்டும் தான் தெரியும், வீட்டில் யாருக்குமே தெரியாது. இதுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே நான் பேசணுமே. உடனே வந்து கல்யாணத்தை முடினா நான் எப்படி முடிக்கிறது? அடுத்த வாரம் அமெரிக்கா தானே போறாரு, போயிட்டு பொறுமையா வரட்டும், அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அட என்ன பண்ணலாம், இதுங்க வேற கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. ம் சரி, ஏதாவது ஒரு பிட்டை போடுவோம்.
இவன் மேலே எனக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு. என் சிஐடி சகுந்தலா மொழியை கசக்கிட வேண்டியதுதான்.
அக்கா அவன் அமெரிக்கா போயிட்டான்னா அஞ்சு வருஷம் அவன் வரத்துக்கு. என் பொண்ணை தான் உன் பையனுக்கு கட்டி கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அது முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு. இப்பயாவது உன் பேத்தி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து உன் பேத்தி எங்கள் வீட்டுக்கு வந்தாவே அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு நான் உசுரோட இருப்பேனா இல்லையானே தெரியலக்கா.
தம்பி அழாத தம்பி, கண்டிப்பா சொல்றேன், என் பேத்தி உன் பேரனுக்கு தான். அடுத்த வாரம் தான் அமெரிக்கா போறாரு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குது. நம்ம கண்டிப்பா நம்ம ஊர் கோயில வச்சு கல்யாணத்தை முடிச்சிடலாம் தம்பி. பாட்டி, நான் என் ஃப்ரெண்டு பார்க்கறதுக்கு பக்கத்தூர் வரையும் போயிட்டு வரேன். என்னது ஃப்ரெண்டு பார்க்க போறியா? அதெல்லாம் முடியாது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை உனக்கு கல்யாணம், புரியுதா? ஒழுங்கா வீட்டுல போய் உக்காரு.
என்னது கல்யாணமா? யாரை கேட்டு நீங்க முடிவு பண்ணீங்க? அது நான் தானே முடிவு பண்ணணும். என்னால அது கேட்காத நீங்க முடிவு பண்ணக்கூடாது. முல்ல முல்லா தான் இருக்கணும். இவ போக்கையே போய் இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். மலரே, பாட்டி சொல்லி பேச்சு கேட்பல்ல, நீ போய் உன் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம். அதான் தப்பிச்சிங்க, நான் போயிட்டு வரேன்.
அம்மா அம்மா என்னம்மா நம்ம வீட்டுக்கு போலீஸ்லாம் வருது?
போலீஸா?
போலீஸா? போலீஸ்ன்னு சொன்னோன்னே ஏன் இவங்க இப்படி பயப்படுறாங்க? சரி, இவங்களை கண்டிப்பா என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இவங்க பின்னாடியே போயிட வேண்டாம். ஹலோ ஹலோ, அமெரிக்கா அதிபர் ட்ரம்மா? தோ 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 லைன் சிக்னல் கேட்குற, தோ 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 வரேன் நான். பாட்டி நான் போயிட்டு வரேன், அமெரிக்கா அதிபர் என்கிட்ட பேசிட்டு இருக்காரு, தோ வரேன் போயிட்டு.
ஐயோ ட்ரம்மு என் கூட குறைச்சவன் தான், நான் போய் அவன் கூட பேசிட்டு வரேன்.
ஏமா சொல்றது கேளு, இன்னும் ரெண்டு பேர் கேரக்டருமே சரியில்லை, புரியுதா? ஒழுங்கா மலரை போட்டு வாழ்க்கையை போட்டு கெடுத்துறாத.
என் பேத்திக்கு என்ன செய்யணும் எனக்கு தெரியும், யாரும் சொல்ல தேவையில்லை. டேய் டேய், நான் பெத்த மவனே, உன் பொண்டாட்டி இட்டுட்டு வெளில வாடா.
ஏமா எதுக்குமா கூட்ட?
டேய் மவனே, என் தம்பியோட பேரனை நம்ம மலருக்கு கட்டி கொடுக்கலான்னு பார்க்குறேன். அவன் அமெரிக்காவுக்கு போறானா, திடீர்னு வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வச்சுலாம் முடிவு பண்ணியாச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க உங்க அம்மா சும்மாவே இருக்க மாட்டாங்களா? எப்ப பாரு என் பொண்ணு விஷயத்த தலையிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவதான் படிக்கிறாள், இன்னும் ரெண்டு வருஷம் படிக்கட்டுமே தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதை விட்டு கல்யாணம் அது இதுன்னு சொல்லி அவ மனசை போட்டு கெடுத்து நிக்கிறாங்க.
ஏமா அவ சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு போய் இப்ப கல்யாணம் பண்றோம்னு நினைக்கிறேன்.
டேய், அவளுக்கு கல்யாணம் பண்றதுக்கு உன்கிட்ட பர்மிஷன் கேட்கல, புரியுதா? உன்கிட்ட இன்ஃபர்மேஷனை சொல்றேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலைல ஆறு ஏழரை கல்யாணம் நம்ம ஊர் கோயில்ல. ஒழுங்கு மரியாதையா வந்துருங்க. வந்தாலும் வாங்க, வரலாலும் போங்க, கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
அண்ணே அந்த பையனை பார்த்தா எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குண்ணே, அவனை நான் போய் ஃபுல் விசாரணை விசாரிச்சுட்டு வரேண்ணே.
நீ போய் அந்த பையனை போய் விசாரி, அவனை வந்து நான் மாத்து மாத்து மாத்தனாலும் பாரு. படிக்கிற பிள்ளைக்கு கல்யாணமா?
சரிண்ணே நான் போயிட்டு வரேன்.
நாளை.